கிட்டத்தட்ட முக்காவாசி தண்ணி இருக்கு சிண்டெக்ஸ்ல. தண்ணியை மாதிரி மாத்தணுமா கலத்துக்கணுமா? அம்மானே, ஒரு கால் தான் உள்ள போகுது, இன்னொரு கால் போகுது. ரொம்ப நாளா அப்படி யூஸ் பண்ணாம இருந்ததுனால இந்த இது மட்டும்தான் இருக்கு, உள்ளாடி துணி மட்டும்தான் இருக்கு. அப்படி நம்ம கால் வச்சு கொஞ்சம் கழுவியாச்சு. இனி தண்ணியை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி உள்ளதை உள்ள கீழே தரையெல்லாம் வந்து என்னாச்சு அப்படின்னா தண்ணி வந்து தீந்து. ஸோ இன்னும் உள்ள கடக்க வந்து ஒரு தோரத்து வந்திருக்கு. அப்புறமா கொஞ்சம் நல்ல தண்ணி இருக்கு. தண்ணியில முக்கி மொத்தத்தையும் மேலண்டே தொடச்சி, இப்படின்னா Sintex மேலண்டே கிளியரா தொடச்சி, அதாவது வந்து ஒரு தோரத்தை வச்சு தொடச்சி எடுக்கலாம் பாக்கி. இல்லைன்னா மண்ணு பார்த்தீங்கன்னா நிறைய கிடக்கு. இதுல சிண்டெக்ஸ்ல வந்து நிறைய ஒரு 95% வந்து கிளீன் பண்ணி முடிச்சாச்சு. இனி லாஸ்ட்ல மொத்தமா எல்லா Sintex ஃபுல்லா தண்ணி விட்டுட்டு இனி லாஸ்ட்ல யாரும் இது ரொம்ப ஈஸி. சரி, இன்னைக்கு வந்து ஒரு Sintex clean பண்ணக்கூடிய வீடியோ தான் நீங்க வந்து பார்க்க போறீங்க. இப்போ நம்ம Sintex கிட்ட வந்தாச்சு. தான் Sintex. தண்ணி நிறைய கிடக்கு உள்ள, பாத்தீங்களா? Sintex என்ன இருக்கு, இதுல இருந்து தான் நம்ம கழுவ போறோம். கிட்டத்தட்ட முக்காவாசி தண்ணி இருக்கு சிண்டெக்ஸ்ல. தண்ணியை மாதிரி மாத்தணுமா கலத்துடணுமா? இது வழி பைப் இருக்கு கீழே. இந்த பைப் வழி நம்ம சிண்டெக்ஸை வந்து தண்ணியை வந்து கீழே ஓபன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ள இறங்கி வந்து கழுவுல. அதுக்கு முன்னாடி நான் உள்ள இறங்கி உள்ள வந்து குளிக்க போறேன். சிண்டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு முக்காவாசி தண்ணி கிடக்கு. நான் என்ன பண்ண போறேன்னா இது வழி யாரு உள்ள இறங்க போறேன். உள்ள இறங்கி கொஞ்ச நேரம் கடந்து நீந்தி குளிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணியை வந்து ஓப்பன் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கழுவலாம். அப்பாடா. அம்மானே, ஒரு கால் தான் உள்ள போகுது, இன்னொரு கால் போகுது, ஒரு காலை பாரு. இப்ப நான் வந்து சிண்டெக்ஸ்க்குள்ளாக நிக்கேன். பாத்தீங்களா? எனக்கு அளவு தான் சிண்டெக்ஸே இருக்கு. உள்ளாடி வந்து நல்ல கலங்க வெள்ளம் கலங்கி கிடக்கு. அதனால கொஞ்சம் கால் வச்சு அந்த கலங்க எல்லாம் மகிழி எல்லாம் நிறைய கிடக்கு. அதையெல்லாம் வந்து இப்படி லைட் அப்படி எடுத்து விட்டுட்டு பக்கத்துல ஒரு பட்டி கிடந்து சவுண்டு போடும். அதான் உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸா இருக்கு. பாத்தீங்களா? எனக்கு உள்ளாடி என்னால வந்து உள்ள இப்படி போய் இருக்க முடியும் இருக்கலாம். பாத்தீங்களா? இப்ப நான் Sintex உள்ளாக இருக்கேன். தண்ணி கலங்கி கிடக்கு, நல்லா இருக்கு. கழுவவே வேண்டாம், ஏன்னா அழுக்கே அவ்வளவு இல்ல, அழுக்கு இல்ல. இந்த இது அப்படி நாங்க ரொம்ப நாளா அப்படி யூஸ் பண்ணாம இருந்ததுனால இந்த இது மட்டும்தான் இருக்கு, உள்ளாடி துணி மட்டும்தான் இருக்கு. அப்படி நம்ம கால் வச்சு இப்ப இது பண்ணி விட்டுடலாம். நம்ம இப்ப சவரி எடுத்துட்டு வந்தோம். சவரியை வச்சு உள்ள போய் சவரியை வச்சு லைட்டா வந்து கழுவிடுவோம். சவரியை பிச்சு எடுப்போம்.
இன்னும் ஒரு ஓட்டை இருக்குல்ல, இந்த ஓட்டையும் கழுவும். இதுல அழுக்கா இருக்கு, இதையும் கழுவும். சவரி வச்சு கொஞ்சம் கழுவியாச்சு. இனி தண்ணியை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மீதி உள்ளதை உள்ள கீழே தரையெல்லாம் வந்து கழுவலாம். இப்ப தண்ணி வந்து ஒரு கொஞ்சம் நல்லா குறைஞ்சாச்சு. ஏன்னா கீழே ஓப்பன் பண்ணி விட்டதுல நிறைய தண்ணி குறைஞ்சி. முக்கியமா இந்த Sintex கழுவும்பா சர்ப்பு பொடி, சோப்பு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம இந்த தண்ணி வந்து குடிக்க யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி. சிண்டெக்ஸ்னால நம்ம தண்ணி எல்லாம் மேல அடிச்சு போட்டுட்டு பைப் வழி கனெக்ஷன் கொடுத்து நம்ம வீட்டுல குடிக்கிறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம். நம்ம அந்த தண்ணியில என்ன பண்ணக்கூடாதுன்னா சோப்பு எல்லாம் வச்சு இது பண்ணக்கூடாது. நான் ஜஸ்ட் சவரி வச்சு மட்டும் தான் என்ன பண்ணேன்னா தொடக்கி கழுவி. நல்ல அழுக்கு இல்லை, ரொம்ப பெரிய அழுக்கு ஒன்றும் கிடையாது. லைட்டா கொஞ்சம் இந்த தண்ணியில உள்ள அந்த மண்ணு மட்டும்தான் அடியில வந்து பதிஞ்சு கிடக்கு. ஏன்னா போரிங் தண்ணியானதுனால அதுல உள்ள தண்ணி அந்த மண்ணு மட்டும்தான் அடியில கிடக்கு. மத்த மாதிரி அழுக்கு பாசி அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஆனா ரொம்ப ஈஸியா வந்து நமக்கு Sintex வந்து கழுவிடலாம். சில Sintex எல்லாம் வந்து பாசி பிடிச்சிருக்கும், ரொம்ப நாளா யூஸ் பண்ண பாசி பிடிச்சிருக்கும். அதில் ரொம்ப ரொம்ப ரிஸ்க் எடுத்து தேய்க்க வேண்டியது இருக்கும். அந்த இரும்பு சவரி உண்டு தெரியுமா, அந்த இரும்பு சவரி வச்சு கழுவு உள்ளது ஒருவேளை அது வச்சு கழுவு உள்ளது நிலைமை வரலாம். ஆனா இது வந்து சிம்பிள் சவரி, இதை வச்சு கழுவுனாலே போகும். இது தேவையே கிடையாது. இருந்தாலும் வந்து நம்ம குடிக்கிற தண்ணியானதுனால சவரி வச்சு வந்து கழுவி. இப்ப பாத்தீங்கன்னா எனக்கு காடு தெரியுது பாத்தீங்களா? காடு தெரிய அளவுக்கு வந்து தண்ணி வந்து குறைஞ்சாச்சு. கொஞ்சம் தான் இருக்கு, அதையும் நம்ம கழுவிடலாம். இப்ப வந்து சிண்டெக்ஸ்ல தண்ணி வந்து கீழே வரல. ஏன்னா என்னாச்சு அப்படின்னா தண்ணி வந்து தீந்து. ஸோ இன்னும் உள்ள கிடக்கு, கொஞ்சம் கிடக்கு. அது அந்த பைப் வழி கீழே போகாது. நம்ம இனி ஒரு இந்த வாளியோ ஒரு பக்கெட்டோ ஒரு கப்போ கொண்டு கோரி தான் கீழே மாத்தணும். மற்ற மாதிரி ரொம்ப கஷ்டம். இனி சிண்டெக்ஸை மொத்தமாகவே என்ன பண்ண போறேன்னா ஒரு பக்கெட் வெள்ளம் எடுத்து தனியாக வச்சிருக்கோம். அந்த பக்கெட் தண்ணி ரெண்டு எடுத்து மொத்தமாவே க்ளீன் பண்ண போறோம். மொத்தமாவே மேலண்டே தொடச்சிட்டு கீழே போனதுக்கு அப்புறமா மொத்த தண்ணியை கோரி தொடச்சி வந்து க்ளீன் பண்ணிடலாம். இல்லாம தண்ணி இன்னும் கொஞ்சம் கிடக்கு, எப்படியும் ஒரு 2-3 குடத்துக்கு தண்ணி கீழே கிடக்கு. அது நம்மளால அந்த பைப் வழி கீழே போகல. அதனால மொத்தமாவே துணி வச்சு தொடச்சி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். இப்ப வந்து ஒரு தோரத்து வந்திருக்கு. அப்புறமா கொஞ்சம் நல்ல தண்ணி இருக்கு. தண்ணியில முக்கி மொத்தத்தையும் மேலண்டே தொடச்சி இப்படின்னா Sintex மேலண்டே கிளியரா தொடச்சி கீழே கொண்டு போய் கடைசியில வந்து முடிச்சிடலாம். இப்ப நான் என்ன பண்ண போறேன்னா இதுல முக்கி தொடக்க போறேன். மொத்தமா தொடச்சி காட்டி உங்களுக்கு. இப்ப நம்ம ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டோம். அதனால மொத்தமா ஏன்னா சவரி வச்சு தொடச்சதுனால கொஞ்சம் சவரியில உள்ள அழுக்கெல்லாம் இருக்கு. அதனால கிளியரா இந்த மாதிரி துணி வச்சு பாருங்க, துணி வச்சு இப்படி தொடச்சி அழகா தொடச்சி கீழே வந்து கொண்டு வந்து கடைசியில வந்து முடிக்கணும்.
நிறைய அழுக்கு ஒண்ணும் இல்லை. அப்படி பாத்தீங்கன்னா தெரியும், இந்த சவரிலோட தூள் மட்டும்தான் இப்ப நமக்கு இதுல இருக்கு. இதை மொத்தம் தொடச்சிடும். இந்த இடுக்குல எல்லாம் நிறைய அழுக்கு இருக்கும், அழுக்கு தூள் அதெல்லாம் இடுக்குல நிறைய இருக்கும். அதெல்லாம் நம்ம பார்த்து ரொம்ப அழகா, ஏன்னா நம்ம குடிக்கிற தண்ணி பாத்தீங்களா, அதனால எல்லாத்தையும் கொஞ்சம் பொறுமையா நம்ம பண்ணணும். சின்ன ஒரு அழுக்கு கிடந்தாலே நமக்கு கெடுதல். மேக்சிமம் இந்த மாதிரி தண்ணி எல்லாம் வந்து கெட்டுப்பட்ட தண்ணி எல்லாம் அடிக்கடி கிளீன் பண்ணணும். மாசத்துல ஒரு டைம் ஆவது Sintex எல்லாம் கிளீன் பண்ணி போடணும். உள்ளாடி நல்ல சூடு Sintex உள்ளாடி தொடச்சு வச்சு பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா இருக்கு, கிளீனா இருக்கு. இனி இப்படி கீழே வேற தொடச்சு விடுவோம். கீழே வேற தொடச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி பாத்தீங்களா, தண்ணி இவ்வளவு கிடக்கு, இவ்வளவு தண்ணியும் கோரி வந்து மாத்தலாம். இப்ப தண்ணி எல்லாம் கோரி எடுத்தாச்சு. இனி பாத்தீங்கன்னா கொஞ்சம் மண் எல்லாம் கிடக்கு. அதை வந்து எப்படி அதை வந்து ஒரு தோரத்தை வச்சு தொடச்சு எடுக்கலாம் பாக்கி. இல்லைன்னா மண்ணு பாத்தீங்கன்னா நிறைய கிடக்கு. இதுல Sintex வந்து நிறைய மண்ணு கிடந்துருக்கு. இந்த மண்ணெல்லாம் தான் நம்ம வந்து குடிச்சு. உங்க வீட்லயும் அப்படிதான் Sintex நிறைய மண்ணெல்லாம் கிடக்கும். அதனால Sintex அடிக்கடி வந்து கிளீன் பண்ணுங்க. பாத்தீங்களா, மண்ணு கிடைக்குது. இப்படி கை வச்சு கோரி இதுல வந்து ஆக்கும். கடைசியில மொத்தமா தொடச்சு எடுக்கலாம். இப்ப நம்ம ஒரு 95% வந்து கிளீன் பண்ணி முடிச்சாச்சு. இனி லாஸ்ட்ல மொத்தமா எல்லா Sintex ஃபுல்லா தண்ணி விட்டுட்டு இனி லாஸ்ட்ல மொத்த கீழே அடைக்க தண்ணியை வந்து தொடச்சி எடுத்தோம்னா நமக்கு வந்து கிளியர் ஆயிரும்.
லாஸ்ட் தண்ணி. எப்படியோ ஒரு வழியா வந்து Sintex வந்து கழுவி முடிச்சாச்சு. இனி வந்து ஒருக்கா கூட மோட்டர் விட்டு கொஞ்சம் ஒரு கால் பங்கான உடனே திறந்து விட்டா எல்லா அழுக்கும் வந்து கீழே போயிடும். நான் இனி மேல வரேன். ரொம்ப சூடு உள்ளாடி. நான் மேல வரேன். இறங்கவே ரொம்ப கஷ்டப்பட்டேன். யாரு இது எப்படி இறங்க தான் கஷ்டம், யாரும் இது ரொம்ப ஈஸி. சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Sintex வந்து கழுவி முடிச்சாச்சு. பாத்தீங்கன்னா ரொம்பவே சின்ன Sintex தான், பெருசு கிடையாது. அது மட்டும் இல்லாம அழுக்கும் கொஞ்சம் பாசி கிடையாது. நான் சொன்ன மாதிரி அதுல வந்து தண்ணி மட்டும், தண்ணியோட அந்த மண்ணு மட்டும் தான் இருந்தது. மத்த மாதிரி பாசி எதுவுமே கிடையாது. சோப்பு வச்சு கழுவல. நீங்களும் இந்த Sintex எல்லாம் கழுவும் போது சோப் எல்லாம் வச்சு கழுவாதுங்க. ஜஸ்ட் வந்து ஒரு துணி வச்சு தொடச்சி கழுவுங்க, இல்லைன்னா வந்து சவரி வச்சு கழுவுங்க. பாசியா இருந்ததுன்னா நீங்க வந்து அந்த கம்பி ப்ரஷ் உண்டுல, அதை வச்சு வந்து தேய்ச்சி கழுவுங்க. ரொம்பவே சிம்பிளான Sintex, ரொம்ப நல்லா இருந்தது. ஹீட் ரொம்ப உள்ளாடி ரொம்ப சூடு, அது மட்டும்தான் பிரச்சனை, மற்ற மாதிரி எதுவுமே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல சந்திக்கலாம். Bye bye.